ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய கே ஏ குமரவேல். இன்னைக்கு வேற ஒரு பரிமாணத்தில் வேற ஒரு புது வீடியோல நல்ல கருத்தை எல்லாத்து குடிமக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால இந்த வீடியோ போடுறேன். இன்னைக்கு ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் என்ன நாளுன்னு தெரியுமா? சரி, நானே சொல்றேன். இன்னைக்கு தேசிய வாக்காளர் தினம். ஆங்கிலத்தில் நேஷனல் ஓட்டர் டே. இத ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறிவிச்சு அப்போ இருந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது பதினைந்தாவது தேசிய வாக்காளர் தினம். தேசிய வாக்காளர் தினம் ஏன் ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த்ல கடைபிடிக்கிறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் நைன்டீன் பிப்டீன்ல தான் இந்திய தேர்தல் ஆணையம் நிறுவப்பட்டது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா நிறுவப்பட்டது. அதை அடிப்படையா வச்சுதான் குடியரசு உருவானது. அதனால January twenty fifth national voters டேன்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு January twenty five two thousand twenty five வாக்காளர் தினத்துக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கணும். அதை பதினெட்டு வயசு முடிஞ்சவங்க எடுக்கணும். அது என்ன உறுதிமொழி? வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மற்றும் ஒவ்வொரு சட்டமன்றம், பாராளுமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் வாக்குறுதி பெற்ற அனைவரும் அவங்கவங்க நம்ம நாட்டிற்கு ஆற்ற வேண்டிய முக்கிய ஜனநாயக கடமையான வாக்களிப்பதை சரியா செய்வோம்னு உறுதிமொழி எடுக்கணும். குடிமக்கள் ஒவ்வொருவரின் வாக்கும் விலை மதிப்பில்லாத ஒன்று. குடிமக்கள் தங்களுடைய வாக்கை நேர்மையாக கண்ணியமான முறையில் சிந்தித்து வாக்களித்து அவரவர் குடியரசு கடமையை ஆற்ற வேண்டும். இப்போ நான் சொல்றத நீங்க எல்லாரும் உறுதிமொழியா எடுங்க. இந்திய தேசிய குடிமகனாகிய நான் இந்திய திருநாட்டின் மேன்மையை காக்க, வளர்ச்சியை ஊக்க, நல்லரசு அமைந்திட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் மூலம் எனக்கு கிடைக்கப்பட்ட மிக உயரிய உரிமையும் மிக முக்கிய கடமையுமான வாக்கு செலுத்துதலை இந்திய தேர்தல் ஆணையம் என் வரம்புக்கு உட்பட்டு நடத்தும் அனைத்து தேர்தலிலும் எனக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க நிச்சயமாக செலுத்துவேன் என உறுதிமொழி ஏற்கிறேன். வாழ்க இந்தியா, வளர்க அதன் குடியரசு. எல்லாரும் உறுதிமொழி எடுக்கிறீங்கன்னு நம்புறேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் உறுதிமொழி எடுக்க இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்க குழந்தைகளுக்கு நம்மளோட ஜனநாயக கடமைய சொல்லிக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you. உங்களை அடுத்த வீடியோவை சொல்றேன். Bye, love you all.